NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி Salliyargal திரைப்படத்தை பற்றி விமர்சனம். இலங்கையில் சிங்கள பிரதேசத்துக்கும் தமிழ் பிரதேசத்துக்கும் இடையே போர் மூழ்கிறது. இதில் போராட்டக்காரர்கள் சார்பில் பதுங்குழிகளில் மருத்துவ உதவி மையங்கள் அமைக்கப்பட்டு காயமடையும் வீரர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. டாக்டர்களாக சத்யாதேவியும் மகேந்திரனும் மருத்துவ தர்மத்தின்படி பணியாற்றுகிறார்கள். இராணுவ வீரரே காயமடைந்து வந்தாலும் அவர்களது உயிரையும் காப்பாற்றுகிறார்கள். இதற்கிடையில் பதுங்குழியில் செயல்படும் மருத்துவ சிகிச்சை காயங்களை வெடிகுண்டு வீசி தகர்க்க இராணுவம் முடிவு செய்கிறது. இதில் டாக்டர்கள் தப்பித்தார்களா இல்லையா, அடுத்து என்ன ஆனது என்பது படத்தின் பரபரப்பான மீதி கதை. படத்தின் முதுகெலும்பாக வரும் சத்யாதேவி இப்படியும் நடிக்க முடியுமா என வியக்க வைக்கிறார். கண்களிலேயே வசனம் பேசுகிறார். வலி நிறைந்த அவரது பிளாஷ்பேக் காட்சிகள் உணர்ச்சி பிழம்பு. மகேந்திரன் நடிப்பும் கவனிக்க வைக்கிறது. சில காட்சிகளே வந்தாலும் கருணாசின் நடிப்பு அடடா சொல்ல வைக்கிறது. தலை குனிந்து சாகாதே என உயிர் போகும் தருணத்திலும் தனது மகனிடம் அவர் சொல்லும் இடம் நெகிழ்ச்சி. கண்ணீரை வர வச்சிட்டீங்களே கருணாஸ். திருமுருகன், சந்தோஷ் மோகன் உள்ளிட்டோரின் நடிப்பு நிறைவு. நாகராஜ், பிரியாலயா காதல் காட்சிகளும் ரசிப்பு. சிபி சதாசிவத்தின் ஒளிப்பதிவும் கென் கருணாஸ் ஈஸ்வர் கூட்டணி இசையும் படத்தின் பரபரப்புக்கு துணை நிற்கிறது. கவிஞர் வைரமுத்து வரிகளில் மலரே மலரே தாயே பாடல்கள் மீண்டும் கேட்கிறவங்க ரகம். பரபரப்பான திரைக்கதை படத்துக்கு பலம். சில காட்சிகளே யூகிக்க முடிகிறது. இலங்கை போரையும் போராட்ட களத்தையும் தாண்டி மருத்துவ சிகிச்சைகளை வழங்கி வந்த Salliyargal என்ற போராட்டக்காரர்களின் வாழ்க்கையை உருக்கமாய் சொல் சொல்லி ஈர்க்க வைத்துள்ளார் இயக்குனர் கிட்டு. Salliyargal உணர்ச்சி பிழம்பு. உலகில் இருக்கும் அத்தனை தமிழர்களும் காண வேண்டிய படம் இது. இந்த படத்துக்கு தியேட்டர் கிடைக்காது மிக வருத்தப்படக்கூடிய செய்தி கண்டனத்துக்குரியது. இப்போது இந்த படம் ஓடிடி வழியாக இருக்கிறது. கண்டுகளித்து ஆதரவு தெரிவிங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.